தொடுடைய செவி எம்பிடை ஏறியோ துவன் மைசூரி. தோடுடைய செவி எம்பிடை ஏறியோ துவன் மைசூரி. காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன். காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன். ஏடுடைய மலராள் முனை நாள் பணி ஏற்ற அருள் செய்த. ஏடுடைய மலரான் முனை நாள் பணி ஏற்ற அருள் செய்த. வீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. தொடுடைய செவி என்பிடை ஏறியோ துவன் மதிசூரி. காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவகள்வன். ஏடுடைய மலராள் முனை நாள் பணி ஏற்ற அருள் செய்த. வீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. பீடுடைய பிரம்மாபுரமேவிய பெம்மானிவனன்றே. முற்றலாம இள நாகமூடன முனி கொம்பவை பூண்டு மற்றலோடு கல நாப்படி கேந்தன உள்ளம் கவ கள்வன். கற்ற கேட்டலுடையார் பெரியார் கடல் கையால் தொழுதேத்த பெற்ற மூன்ற வீரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. பெம்மானிவனன்றே. நீ பரந்த நிமி புன்சடை மேலோர் நிலாவென் மதிசூடி. ஏர் பரந்த இன வெல்வரை சோர என் உள்ளம் கவ கள்வன். ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஒரிது வென்ன பே பரந்த வீரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. பெம்மானிவனன்றே.
விண்மகிழ்ந்த மதி வைத்தது மந்தி விலங்கு தலையோட்டில் உன்மகிழ்ந்தே வரி கேறிய வந்தன உள்ளம் கவ கள்வன். மண்மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மலிந்த வரை மார்பி பெண்மகிழ்ந்த வீரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே பெம்மானிவனன்றே. ஒருமை பெண்மையுடையன் சடையன் விடையூறும் இவனென்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்தன உள்ளம் கவ கள்வன். கருமை பெற்ற கடல் கொல்ல மிதந்ததோ காலம் இது என்ன பெருமை பெற்ற வீரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே பெம்மானிவனன்றே. மறைக்கலைந்த ஒளி பாடலோடலராகி மழும்பேந்தி இறை கலந்த இனவெல்பலை சோதையன் உள்ளம் கவ கள்வன். கரை கலந்த கடியார் பொழில் நீடுய சோலை கதி சிந்த பிறை கலந்த வீரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே பெம்மானிவனன்றே. சடிமுயங்கு புனலன் அனலன் எரி வீசி சதி வெய்த உடைமையெங்கும் மரபோடு தந்தன உள்ளங்கவ கள்வன். கடல் முயங்கு களி சூழ்கிளி காணலம் பொன்ன கிரகன்னம் படைமுயங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே பெம்மானிவனன்றே. விய விலங்கு வரை பூஞ்சிய தோள்களை வீரம் விளை வைத்த உயரிலங்கையரை என்பலியத்தன உள்ளம் கவ கள்வன். தேரிலெங்கும் உலகிப் பல ஒளிகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெயரிலங்கே பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே பெம்மானிவனன்றே.
தானுதல் செய்திரை காணிய மாலோடு தண்டாமரையானும் நீனுதல் செய்தலை அன்னிமெந்தானென உள்ளம் கவர் கள்வன் வாணுதல் செய்மகளி முதலாகிய வைய தவறேத்த பேணுதல் செய்விரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே பெம்மானிவனன்றே. புத்தரோடு பொறியில் சமனும் புறங்கூற நெறி நில்லா ஒத்த சொல்ல உலகம்பளி சேர்ந்தன உள்ளம் கவ கள்வன் மத்த யானை மறு கவ்வுரி போத்ததோர் மாயம் இது என்ன விட்ட போலும் பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே பெம்மானிவனன்றே. அருநெறிய மறை வல்ல முனியகன் பொய்கையலமேய பெருநெறிய புற மாபுரம் மேவிய பெம்மானிவன் தன்னை ஒரு நெறிய மனம் மைத்துன ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவ தொல்வினை தீதல் எளிதாமே வல்லவ தொல்வினை தீதல் எளிதாமே தீதல் எளிதாமே.